ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டின்னர் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் மேடம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கலாம் நினைக்காதீங்க. இந்த சப்பாத்தி மாவு வேலை பார்த்தாவே மேடம் வந்துடுவாங்க. கொஞ்சோன்னா அவங்க கையில் கொடுக்கணும். அவங்க விளையாடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து வாயில் போட்டு முழுங்கிடுவோம். அதுக்கு தான் நான் பக்கத்துலேயே உட்கார வச்சுருக்கேன் ரெண்டு பேரையும். பெரியவ செய்ய மாட்டாங்க, சின்ன குட்டி வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால தான் பக்கத்துலேயே உட்கார வச்சு நான் வேலை பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் கண்ணசந்தோம் போயிடும் வாயில். அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, நல்லா விளையாடிட்டு தான் இருந்தாங்க. ஸோ கொண்டக்கடலை வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஹாட் வாட்டர், நல்ல ஹாட் வாட்டரில் ஒரு 1 hour ஊற வச்சா சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு பிளாக்ல சொன்னேன்ல, கேரட் வந்து இதாயிடுச்சுன்னா வதங்கிடுச்சுன்னா தண்ணியில் 24 ஹவர்ஸ் போட்டு வச்சுருந்தா அது ஃப்ரெஷ் ஆகிடும். நான் அந்த கேரட் தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராகவே ரெடி ஆகிடும். ஸோ குருமாக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கேரட்டும் கொண்டக்கடலை ரெண்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் இப்போ பண்ண போகிறேன். சப்பாத்தி குருமாக்கு மெயினே உருளைக்கிழங்கு தான். அதை தனியாக வேக வச்சுட்ட கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும். என் வாய்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் அவ்வளோதான் சேர்த்தேன். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். கரம் மசாலா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவுமே டேஸ்டியாக இருந்துச்சு அன்னைக்கு, நல்லா சாப்பிட்டோம். உங்களுக்கு சப்பாத்திக்கு என்ன சைடிஷ் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ரெடி ஆயாச்சு சப்பாத்தி ப்ளஸ் கொண்டக்கடலை குருமா. ரொம்பவுமே எம்மி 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 எம்மியாக இருந்துச்சு. ஸோ வாசலில் வந்து மழை பெஞ்சிச்சா ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. ஸோ அதான் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இந்த பனி வந்தது தான் வந்துச்சு, நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிச்சுப்பா. குரல் இல்லை, பலம் இல்லை, எதுவும் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. எல்லோருக்கும் டாட்டா.